இந்த மரம் எங்கெல்லாம் இருக்கோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா திருமண தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு பரிகார ஸ்தலமாக இருக்கும். ஜாதகத்தில் ஏகப்பட்ட தோஷங்கள் இருக்குது, 30 வயசு தாண்டியும் கல்யாணமே ஆகலைன்னு சொல்கிறவங்க இந்த மரத்தை 48 நாட்கள் தொடர்ந்து வழிபாடு பண்ணும் பொழுது அவர்களுக்கு தோஷமெல்லாம் நீங்கி ஒரு நல்ல வரன் அமையறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். எந்த மரத்துலையும் இல்லாத ஒரு மிகப்பெரிய சிறப்பு இந்த மரத்தில் இருக்குங்க. அதாவது என்னன்னா, இந்த மரத்துல இருந்து ஒரு காய் காய்க்கும். அந்த காய் வந்து பூமியில் உதிர்ந்தாலும் மறுபடியும் அந்த மரத்துலேயே போய் ஒட்டிக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காயோட அடையாளம், ஒட்டிக்கின அடையாளம்லாம் உங்களுக்கு தெரியும். இது வந்து எதை குறிப்பிடுது அப்படின்னா, கணவன் மனைவி கருத்து வேறுபாடால் பிரிந்தாலும் மீண்டும் அவர்களை வந்து ஒன்றிணைக்கக்கூடிய அபரிவிதமான சக்தி இந்த மரத்துக்கு உண்டு. அது போக எண்ணற்ற மருத்துவ தன்மைகள் எல்லாம் இந்த மரத்துக்கு உண்டு. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிட பிரச்சனையை சீர் செய்யக்கூடிய தன்மையும் இந்த மரத்துக்கு உண்டு. அதே போல் ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய ஆண்மை குறையும் சீர் செய்யக்கூடிய தன்மை இந்த விருட்சத்திற்கு உண்டு. தொடர்ந்து 48 நாட்கள் இந்த மரத்தை வழிபாடு செய்வதும் இந்த மரத்துடைய காற்றை நல்லா உள்வாங்குவதும் திருமண தோஷத்தை நிவர்த்தி செய்யும். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த மரத்தின் பெயர் ஏரழிஞ்சல் மரம். நன்றி, வணக்கம், வாழ்க நலம். ஓம் சிவாய நம.